அன்பரசி விஸ்வா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து 2000 வியூஸ் தான் நேற்று வந்துருந்துச்சு. டோட்டலாக என்னால் நம்பவே முடியல. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம அன்பரசி வந்து மாஸ் பண்ணுறாங்க. என்ன சார், நான் வந்து போட்டியில் வந்து விட்டு கொடுக்கணுமா? கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி எனக்கு இதிலெல்லாம் துளி கூட இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொன்னீங்க, இப்போ உங்கள் பொண்ணுக்காக என்கிட்ட வந்து கேட்குறீங்க, இதெல்லாம் உங்களுக்கு தேவையாங்கிற மாதிரி தான் காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம அன்பரசி பார்த்து பேசுங்க சார், இல்லாட்டி பிரச்சனை வேறு மாதிரி ஆகிடும்னு சொல்லிட்டு அதிரடியாக மாதம் வந்து அங்கேருந்து கலந்து போகிறாங்க. இவளை ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணுமே, என்கிட்டயே மோதிட்டியா அப்படின்னு சொல்லி வச்சுட்ருக்காங்க. கீழே வந்து ஜெய் வந்து அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன மாமனாரே சௌக்கியமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல லுங்கியை கட்டிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. என்னடா அது, இவன் எப்படி இருக்கான், கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தான், இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் டோட்டலாக வந்து மாறிட்டான், என்னங்க பேசுகிறான், அவன் பேசுகிறதே புரிய மாட்டேங்குதேன்னு சொல்லி பத்மாலேருந்து எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக வந்து சந்திரசேகரன் கேட்குறாங்க, டோட்டலாக வந்து சரியே இல்லையே, இவன் வந்து வெளிநாட்டிலேருந்து வந்தேன்னு சொல்கிறான், ஆனால் இப்போ நான் பார்த்தா வந்து ஒன்றும் புரியாத மாதிரி தான் இருக்குது, எப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது என்னங்க பண்ணுறது, எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லி தான் சிவகாமியும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம ஜெய் வந்து அனன்யா பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க. அனன்யா எப்படி இருக்க, எனக்கா காஃபி எல்லாம் போட்டு எடுத்துகிட்டு வர மாட்டியா, என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கிண்டல் அடித்து பேசிகிட்டு இருக்கிறப்ப, ஏங்க தயவு செஞ்சு அவனை பேண்ட் சட்டையை வந்து போட்டுட்டு வர சொல்லுங்கள், இல்லாட்டி வேட்டி சட்டையை வந்து மாட்டிட்டு வர சொல்லுங்கங்கிற மாதிரி பத்மா வந்து கேட்குறாங்க. சரி பத்மா நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க நம்ம சத்தியமூர்த்தி. ஏன்டா அப்படி இருக்க, குளிச்சு முடிச்சுட்டு சீக்கிரம் ரெடி ஆகிட்டு கீழே வாடா, பட்டு வேட்டி பட்டு சட்டையை வந்து கட்டிட்டு வா அப்படின்னு சொல்லும்போது, சரிப்பா உங்களுக்காக நான் ஏதாவது செய்கிறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து குடுக்குடுன்னு மாடிக்கு வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் நம்ம கலசம் எங்கே இருக்குங்கிற மாதிரி கேட்குறாங்க நம்ம அனன்யா. பரவாயில்லம்மா உனக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கா, நானும் மூத்த மருமகன் தானே, எனக்கும் இதெல்லாம் தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கேஷுவலாக வந்து பத்மா வந்து யோசிக்கிறாங்க. அன்பரசிக்கு மட்டும்தான் தெரியும், அவன் இன்னும் ரெடியே ஆகிட்டு இருக்க மாட்டேங்கிறா, என்ன ஆச்சுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குன்னு ரூமுக்கு வந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்து கதவை திறடா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. அந்த இடத்துல நம்ம பத்மா தான் கூப்பிட்றாங்கங்கிற விஷயத்த வந்து மறந்துட்டு அனன்யா தான் இருக்குன்னு சொல்லிட்டு கதவை வந்து வேகமாக திறந்தோன்னே, என்னம்மா நீ வந்திருக்க, ஏய் கதவை தள்ளுறா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்துடுறாங்க. அன்பரசி என்ன பண்ணிகிட்டு இருக்கா, இந்த ரூமில் இருக்கா, என்னடா இவ்வளோ லேட்டாக வந்து எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்கா, இல்லைம்மா வந்துருவா வந்துருவாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உள்ளுக்குள்ளே வந்து தனி சத்தம் இருக்கிறனால நீங்கள் பேசுகிறது வந்து கேட்கல. அன்பரசி அன்பரசி நீ எங்கே இருக்க எங்கே இருக்கங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம பத்மா, நீ என்னம்மா கேட்குற சொல்லுமா, நான் வேணா கேட்குறேன்னு கலசம் எங்கே இருக்குன்னு சொல்லுமா அப்படின்னு சொல்கிறாங்க. கீழே டைம் ஆகிடுச்சு, என்னம்மா நீ எவ்வளோ பொறுப்பான பொண்ணு, இப்போன்னு பார்த்து இவ்வளோ தாமதப்படுத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது ஒன்றும் புரியாமல் தடுமாற்றத்தின் உச்சத்தில் இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம பத்மா இந்த பக்கம் தள்ளுமா அப்படின்னு சொல்லும்போது கால் அன்பரசின்னு அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. உடனே வந்து ஹெட்செட் வந்து காதில் வச்சுருக்காங்க. அது நம்ம பத்மாவுக்கு வந்து தெரில. கால் வந்தோன்னு அட்டன் பண்ணுறாங்க. கலசம் எங்கே இருக்குன்னு சொல்கிறியா, நான் பேசுகிறது கேட்குதா அப்படின்னு சொல்லும்போது, என்னடா சொல்கிற கேட்குதா, இல்லைம்மா தண்ணி சவுண்டு கேட்குறதுனால கேட்குதான்னு கேட்குறேன். அப்படியா, கபோர்டுக்குள்ளே இருக்கா, கபோர்டுக்குள்ளே இருக்காமா, டேய் என்னடா உனக்கு மட்டும் தெள்ள தெளிவாக கேட்குது, நான் பேசினப்ப அவள் ரெஸ்பான்ஸே பண்ணாமல் இருந்தா, அம்மா நீ இத்தனை வாட்டி பேசினல்ல, அதனால் ஏதோ ஒன்று கூப்பிட்ட மாதிரி சத்தம் வந்து கேட்டிருக்கோம், அதனால் பேசியிருப்பாம்மா, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கபோர்டை திறக்கிறாங்க. உனக்கு கலசம் தானே வேணும், கீழே உன்னை எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, சீக்கிரம் போறியாம்மா அப்படின்னு சொல்லும்போது குடுகுடுன்னு போகிறாங்க. அன்பரசி வந்து ரெடி ஆகிட்டு இருக்கா. என்ன சொல்கிறதுன்னு தெரில, எப்போதும் பொறுப்பாக வந்தவ தான் இருப்பாள், ஆனால் இப்போன்னு பார்த்து இவ்வளோ தாமதப்படுத்திக்கிட்டு இருக்காங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. பட்டு வேட்டி பட்டு சட்டையில் வந்து மாசாக இறங்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஜெய் அப்படியே வந்து என்ன எல்லோரும் ஓகே தானே, எனக்கு இந்த ட்ரெஸ் போதுமா, பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எல்லாம் நல்லா தான் இருக்குது உட்காரு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்காங்க. கீழே வந்து விஸ்வா வந்து இறங்கி கொடுக்கணும் வந்துக்கிட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் அன்பரசி வந்து உள்ளே இருக்காங்கிற விஷயத்த வந்து நம்ம தான் ஏதாவது வந்து சமாளிக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஓட்டப்பந்தயம் நடந்துக்கிட்டே இருக்குது. அந்த இடத்துல ஓட்டப்பந்தயம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப யாரோ ஒருத்தர் வந்து அன்பரசியை லைட்டாக வந்து இடிக்கிறாங்க. அவங்க ஸ்லிப் ஆகிறாங்க. அதுக்கப்புறம் வேணும்னே வந்து காலில் வந்து மிதிச்சுட்டு அப்படியே போகிறாங்க. அச்சச்சோங்கிற மாதிரி கத்துறாங்க. அப்போன்னு பார்த்து விஸ்வாவோட கோச் வந்து வராங்க. அவங்க வந்துக்கிட்டே இருக்காங்க. விஸ்வா தான் வந்து பத்திரமா பார்த்துக்க சொன்னாங்க, ட்ரைனிங்லாம் சூப்பராக வந்து பண்ணீங்களே, இப்போன்னு பார்த்து இப்படி சொதப்பிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது ஷூ வந்து அவுத்து பார்க்கும்போது காலில் ஏதோ ஒரு லைட்டாக பிரச்சனை மாதிரி தெரியுது. இந்த வலியோட உங்களால் ஓட முடியுமா, ஜெயிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எனக்காக, எங்கள் அம்மாவுக்காக, விஸ்வாக்காக நான் ஓடி தான் ஆகணும், எங்கள் அம்மாவோட ஆசை, கஸ்தூரி அம்மா வந்து ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக முடியும்னா பாருங்கள் அப்படின்னு சொல்லி தயங்கி தயங்கி வந்துக்கிட்டே இருக்காங்க. ஆண்டி இன்னுமா ரெடி ஆகிட்டு இருக்கா, எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது, வாங்க நம்ம சட்டுப்புட்டுன்னு போகலாம், விஸ்வா வேற பக்கத்தில் வந்து நிற்கிறாருல்ல அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது ஜெய் வந்து நிற்கிறாங்க. என்னடா தம்பி எப்படி இருந்தாலும் வந்து போட்டிக்கு அனுப்பிச்சி வச்சிட்டல்ல அப்படின்னு நம்ம ஜெய் வந்து சும்மா காச்சும் தான் கேட்குறாங்க. எப்படி என்ன உனக்கு தெரியும், அப்போனா உண்மையிலே அனுப்பிச்சி வச்சிட்டியா, நீ வந்து குத்தங்குறையாக தான் கேட்டியா, நான் தான் வந்து எல்லாத்தையும் வந்து ஓப்பனாக வந்து சொல்லிட்டேனா, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தம்பி நமக்குள்ளே என்ன இருக்கும், முன்னாடியே அந்த தகவலை என்கிட்ட சொல்லியிருந்தேன்னா அன்பரசி மேலே பழி வராத அளவுக்கு நான் ரெடி ஆகிறதால லேட் பண்ணியிருப்பேன், என்ன தம்பி இப்படி பண்ணிட்டு இருந்தாலும் நான் ஒரு பக்கம் சமாளிக்கிறேன், நீ ஒரு பக்கம் சமாளிங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல நம்ம ஜெய் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அனன்யா வந்து யோசிக்கிறாங்க, இனிமேட்டு இங்கே இருந்தால் சரி வராது, நம்ம மாட்டுக்கு மாடிக்கு போய் அன்பரசியை கூப்பிட்டு வந்து ஆகணும்னு சொல்லிட்டு பத்மாவும் நம்ம அனன்யாவும் குடுகுடுன்னு மாடிக்கு வந்து போகிறாங்க. கதவை தட்டுறாங்க. ஆல்ரெடி வந்து நம்ம அன்பரசியோட வாய்ஸ் எல்லாத்தையும் வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது கிளம்புறதுக்கு முன்னாடி நான் ரெடி ஆகிட்டு இருக்கேன், நான் வந்துடுறேன், ஒரு 10 நிமிஷம் அது மாதிரிலாம் குறிப்பிட்ட வேர்டெலாம் வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அங்கே ஸ்பீக்கர்லாம் உள்ளே இருக்குது. கரெக்டாக வந்து கால் பண்ணுறாங்க. அந்த இடத்துல நம்ம விஸ்வா ரெக்கார்டான வாய்ஸ் வந்து அப்படியே வெளியில் வந்து கேட்குது. இவங்க கதவு தட்டினோன்னே, சரிம்மா சீக்கிரம் வந்துடுமா, சரி அத்தை வந்துடுறேன் வந்துடுறேன், நீங்கள் போங்க ரெடி ஆகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அப்படியே கீழே இறங்கி வராங்க. நல்ல நேரம் முடியறதுக்குள்ளே வந்து அவன் வந்துடுவான்னு பார்த்தா கடைசியில் என்ன இப்படி சொதப்பிக்கிட்டு இருக்காங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம பத்மா ஒரு பக்கம், ஏய் இங்கே வந்து எல்லாமே வந்து தலைக்கு மேலே போய்கிட்டே இருக்குது, நீ வந்து போட்டியில் வந்து கலந்துக்கிட்டியா, இன்னும் எவ்வளோ நேரம் இருக்குங்கிற மாதிரி கேட்டோன்னே, இல்லைங்க போட்டி இனிமேல் தான் ஆக போகுதுங்கிற மாதிரி கால்வெளியோடு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து விஸ்வா வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதோட இந்த எபிசோடு வந்து அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.